வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஃபைனலி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண டெட் கேட் பவுன்ஸ் வந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் முந்நூறு பாயிண்ட் வரைக்கும் ஒரு சமயத்தை நிஃப்டி மேலே ஏறிது. நான் பார்க்குறச்சே இரநூத்தி எழுபத்தஞ்சு பாயிண்ட் இருக்குது. பேங்க் நிஃப்டியும் அப்பு, எல்லாமே அப்புன்னு நினைக்கிறேன். But small cap mid cap நான் பார்க்குறதில்ல, நான் எனக்கு தெரியாது. பட் இது வந்து ஒரு டெம்ப்ரரி ஷார்ட் க்ளோஷர் மாதிரி தான் நீங்கள் பார்க்கலாம். ஷார்ட்டை க்ளோஸ் பண்ணால் கொஞ்சம் மார்க்கெட் பவுன்ஸ் ஆகும். ஸோ அதுதான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். மேபி ரொம்ப ஓவர் சோல்டாகி ரெண்டு நாளைக்கு பையிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பட் இந்தியாவுக்கு வந்து பேட் நியூஸ் நிறைய பைலப் ஆகிட்டே இருக்குது. அதை அப்புறமா பார்ப்போம். ஃபஸ்ட்டு தங்கம் வந்து சூப்பராக ஏறிடுச்சு. எட்டாயிரத்தி அறுபது ரூபா பீக் வந்து எட்டாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஸோ எட்டாயிரத்தி அறுபதுக்கு வந்துருச்சு திரும்பி. இதை நான் சொல்லிட்டேன், எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஸ்டேபிளாக இருக்குது. அடுத்த லெவலுக்கு ஜம்ப் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலேருந்து இந்தியா மேலே டேரிஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க எவ்வளோ எனக்கு டேக்ஸ் போடுறாங்களோ அதே டேக்ஸை நான் திரும்பி போடுவேங்கிறாரு. இந்தியா மேலே டேக்ஸ் போட்டு I will make America rich அகேன்ங்கிறாரு. Indian officials வந்து சரண்டர் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. Car, chemicals, pharmaceuticals, medical devices, electronics எல்லாம் இவங்களும் டேக்ஸ் குறைப்பாங்கன்றாங்க. So chemicals, meat products, jewellery, auto, pharma and food products அடிபடும். And U S tariff expansion farm ப்ராடக்ட்ஸுக்கு அடிபட்டதுன்னா இந்தியாவோட அக்ரிகல்ச்சரல் அண்ட் ஃபுட் எக்ஸ்போர்ட்ஸ் அடிபடும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஓவராலாக இந்தியாவுக்கு டெஃபினட்டாக டேக்ஸி இருக்குது. எவ்வளோ தூரம் நம்ம சரண்டர் ஆனாலும் டேக்ஸு இன்க்ரீஸு வரும். அது வரைச்சா மார்க்கெட் அடிபடும். அதனால் கீழே விழுந்தது முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிங்கன்னா கீழே விழுந்தது முடியல. சைனா என்ன பண்ணால் டேர்னில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போட்டான் மார்ச் பத்தாம் தேதி. U S chicken, wheat, corn, cotton, அப்புறம் sorghum, soybean, pork, beef, sea food, fruits, vegetable, டைரியில் பத்து பர்சன்ட் டேக்ஸு. பதினஞ்சு கம்பெனியில் அன்ரிலையபிள் லிஸ்ட்டாக சேர்த்துட்டாங்க. இன்னொரு பத்து அமெரிக்கன் கம்பெனியும் அன்ரிலையபிள்னு சேர்த்துருவாங்க. இது மோஸ்ட்லி டிஃபென்ஸில் இருக்கும். இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் உள்ளேயே விடமாட்டாங்க, செம்ம படுத்து படுத்துவாங்க. இந்த ட்ரம்ப் பேசி முடிச்சப்புறம் அவங்களோட காமர்ஸ் செக்ரட்டரி இல்லை இல்லை நாங்கள் கனடாவோடையும் மெக்சிகோடையும் பேசுவோம்பாங்க. கனடா என்ன சொல்கிறான், நீ பேசிகிட்டே இருப்பா, இந்தா புடி இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃபு, ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலர்ஸ் அமெரிக்கன் குட்ஸ் மேலே டேக்ஸ். பேசிக்லி உலகம் வந்து ரெண்டு ரூல்ஸ் வச்சு இருந்தது. ஒன்று வந்து ஒரு ரூல்ஸ் பேஸ்ட் டிப்ளமசி அப்படின்னு இருந்ததெல்லாம் இவர் கிழிச்சு போட்டார். பஃபெட் வந்து இந்த டேரிஃப் எல்லாம் ஆக்ட் ஆஃப் வார் அப்படின்னு சொல்லிட்டாரு. நாஸ்டாக் ஆல்ரெடி பத்து பர்சன்ட் விழுந்துருச்சு டிசம்பர் சிக்ஸ்டீன்த்துலேருந்து. இதோட இம்பேக்ட்டு நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட்டில் டெஃபினட்டாக வரும். ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்கீங்கன்னா வெளில வந்துருங்க. நிஃப்டியை மட்டும் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக you can consider active mutual funds avoid பண்ணுங்கள். எல்ஐசி ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ ஒன்றரை லட்சம் கோடி கவுந்துருச்சு. பத்து நாளைக்கு முன்னாடி தான் எண்பத்தஞ்சாயிரம் கோடி, நாங்கள் ஒன்றரை லட்சம் கோடி புட்டாக்ஸ். L I C portfolio fourteen point nine lakh க்ரோர்லேருந்து thirteen point four lakh crores.
ஈக்விட்டி லாங் டேர்மு அஃபெக்ட் பண்ணாதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க, அஃபெக்ட் பண்ணும். இந்த டவுன் பீரியடில் உங்களுக்கு போனஸ் போர்டை நீங்கள் விட்ரா பண்ணணுன்னா உங்கள் தலையில் வெள்ளத்துண்டு. ஆக மட்டும் உங்களதில் டோட்டலாக வந்து முந்நூற்றி பத்து ஸ்டாக்கு எல்ஐசியில் இருக்குது. அதில் வந்து முப்பத்தஞ்சு ஸ்டாக்கு ஆயிரம் கோடி இந்த வருஷத்துலேயே விட்ருக்காங்க. இதை தவிர எல்லாமே அடி. மேஜராக ஐடிசியில் பதினேழாயிரம் கோடி அடி, டிசிஎஸில் பத்தாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது கோடி ரூபா அடி, இன்ஃபோசிஸில் ஏழாயிரத்தி அறநூற்றி நாற்பது கோடி அடி, எஸ்பிஐயில் எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு கோடி அடி, ஐசிஐசிஐ பேங்க்கில் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது கோடி அடி, ஜியோ ஃபைனான்ஷியலில் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி அடி. அப்படின்னா ரிலையன்ஸில் அதுக்கு மேலே அடி. பிக்கஸ்ட் ஹோல்டிங் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி கோடி, அதில் தான் மேக்ஸிமம் அடி. ஹெச்டிஎஃப்சி பேங்க் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாலு கோடி, அதுலேயும் அடி. L and T fifty four thousand two fifteen, அதுவும் அடி. பிரைட் ஸ்பாட்ஸ்னால் கம்மியாக அடி வாங்கினது Bajaj, Kotak Mahindra, Maruti Suzuki, Bajaj Finserv, S B I cards. நாங்கள் வந்து மேட்ச் பண்ணிவிடுவோம், நாங்கள் காப்பாற்றுவோம், பாலிசி ஹோல்டர்ஸ் ரிட்டர்ன்ஸை கேர்ஃபுல்லாக பார்ப்போம். கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு அத்திப்பட்டியில் தண்ணி இல்லைன்னு சொன்ன மாதிரி தண்ணி இல்லைன்னு சொல்லுவாங்க. கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நிஃப்டியோட ஹிஸ்டாரிக் லூசிங் ஸ்ட்ரீக் பத்து நாள் கண்டினியூஸாக இது வரைக்கும் நிஃப்டி தோத்ததே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆரம்பித்த நிஃப்டி ஒரு புது world and Olympic record create பண்ணியிருக்காங்க. பத்து நாள் தொப்புன்னு வரிசையாக விழுந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் விழுந்துருச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பீக்கிலேருந்து. இதுதான் sixth largest fall from two thousand eight nine, second largest decline from Covid crash. F I I விற்றுக்கிட்டே இருக்கிறான். சோஃபார் இந்த வருஷத்தில் பதினாலு பில்லியன் டாலர் போட்டிருக்கான். அடுத்தது டேரிஃப் த்ரெட்டும் ருப்பி இறங்குறதும் பணத்தை கொண்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறது, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பணத்தை கொண்டு வர மாட்டாங்க. நிஃப்டி நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி, அதாவது ஃபஸ்ட்டு ஐம்பதுக்கு அடுத்து ஐம்பது, இருபத்தஞ்சி பர்சன்ட் கவுந்துருச்சு. Mid cap, small cap, micro cap fifty percent பல ஸ்டாக்குகள் கோவிந்தாயிடுச்சு. அதனால் நிஃப்டியோட twelve month P E ratio twenty கீழே விழுந்துருச்சு. பீக் வந்து twenty four point three eight. அதனால் இது இன்னும் கொஞ்சம் இறங்கும். பெரிய வைர ஊசியான டைட்டன் பதினெட்டு மந்த்து லோ. இன்னும் டைட்டன் வைர ஊசி, ஏன்னா எண்பத்தி நாலு பிஇயில் இருக்குது. அதனால் இதை கன்சிடர் பண்ணாதீங்க. பதினேழு பர்சன்ட் இறங்கியிருக்கு. எல்லாரும் கேட்டிங்களா வைர ஊசி என்ன ஆகும்னு. இது நான் நம்பி லவ் பண்ணுற டாடா கம்பெனியோட வைர ஊசி. இதுக்கே சொல்கிறேன், பதினேழு பர்சன்ட் காலி. டிக்ளைன் வந்து எதனால லோவர் தென் எக்ஸ்பெக்டட் மார்ஜின்ஸ் அப்படிங்கிறாங்க. ஓவர் வேல்யூவேஷனு அடித்தான், அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அடுத்தது அமேசான் வந்து என்ன பண்ணிட்டான், செலக்ட் பின்கோட்ஸில் ஒயிட் ஃபீல்டில் கிரவுண்ட் ஒர்க் ஆரம்பித்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ஆர்டர் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ வந்து பாம்பே, டெல்லி அண்ட் பெங்களூரில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே முந்நூறு கடை திறந்துருவான். இமீடியட் பிளான் நூறு கடையை திறக்கிறது. அமேசான் ப்ரைம் கஸ்டமருக்கு ஃப்ரீயாக டெலிவரி கொடுப்பான். அவன் ஆல்ரெடி முப்பது மில்லியன் குயிக் காமர்ஸ் ஆளுங்கள பதினாறுலேருந்து இருபது மில்லியன் ப்ரைம் ஆல்ரெடி வாங்கியிருக்கிறான். குயிக் காமர்ஸ் யூஸ் பண்ணுறதுல இருபது மில்லியன் பேர், பெஸ்ட்டு கேஸ் இருபது மில்லியன், ஒஸ்ட்டு கேஸ் பதினாறு மில்லியன், இவங்கெல்லாம் குயிக் காமர்ஸில் இருக்காங்க. ஒயிட் ஃபீல்டில் சக்ஸஸ் ஆகிருக்கு. அப்படின்னா அமேசான் now அப்படிங்கிற பிராண்டு இது. இது என்ன அமேசான் நவ்வு பத்தே நிமிஷத்தில் இறக்கிடுறேங்கிறான். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ஆர்டர் போட்டுனே இருக்கிறான். இதில் one percent of Prime customer தான் வந்திருக்கிறான். Zomato, Blinkit, Zepto, Swiggy, Tata Basket இவங்கெல்லாம் கேமில் இருக்கிறான். இதை பார்த்தா இதில் டாட்டாக்கும் அமேசானுக்கும் தான் காசு நிறைய இருக்குது. ஜொமாட்டோ, பிளிங்கிட், ஜெப்டோலாம் உங்களோட மியூச்சுவல் ஃபண்டு பணத்தை, ஜெப்டோ கிடையாது, ஜெப்டோ பிஇ ஃபண்டு, ஜொமாட்டோ, பிளிங்கிட்டு ஒரு குரூப்பு, ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட்டு உங்கள் மியூச்சுவல் ஃபண்டு பணத்தை பான்னு ஒரு சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. இந்த பஸ்ஸில் பலூனில் காற்று இறங்குற மாதிரி இறங்கிட்டே போகும். கேர்ஃபுல்லாக இருங்க. அதானி வில்மர் வந்து டாப் கெச்சப் அப்படிங்கிற கம்பெனியை வாங்கிட்டாங்க, ஜிடி ஃபுட்ஸுன்னு. அவன் ஊறுகாய், நூடுல்ஸ், இன்ஸ்டன்ட் மிக்சஸ்லாம் பண்ணுவான். எயிட்டி பர்சன்ட் அந்த கம்பெனியை வாங்கிட்டாங்க. Debt free, cash free. மீதி இருபது பர்சன்ட்டை மூணு வருஷத்தில் வாங்க போகிறாங்க. இது classic I T C formula. Marico, I T C, Tata கன்சியூமரோட போட்டியில் இறங்கிட்டார். பிளாக்ஸ்டோன் சொல்லிட்டான், இந்த ஹல்திராம் பசங்க சும்மா பேசிகிட்டே இருக்கிறாங்க, கிட்ட வந்தால் ரேட்டை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க, அதனால் பதினஞ்சு பர்சன்ட் நாங்கள் வாங்கிக்கிறோம் எட்டு பில்லியன் டாலர்லன்னு. அவன் பத்து பில்லியன் கொடுன்னு கேட்குறான். ஒரு சமயத்தில் டாடா கன்சியூமருக்கு பத்து பில்லியனில் ஃபுல்லாகவே விற்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பேராசை பெருநஷ்டமாக போகுது. அதுக்கப்புறம் இந்தியா வந்து சேட்டிலைட் இன்டர்நெட் சர்வீசஸ் லான்ச் பண்ண போகிறாங்க. ரிலையன்ஸ் ஜியோ வந்து லக்சம்பர்க் சேட்டலைட் ஆப்ரேட்டராக டைஅப் பண்ணிட்டாரு. பாரதி ஏர்டெல் ஹியூக்ஸ் கம்யூனிகேஷன் இந்தியாவோட டைஅப் பண்ணிட்டாரு. That is partnered with Hughes Communications India for a distribution deal with U K's OneWeb. ஸ்டார்லிங்க்கும் உள்ளே வரேன்னு பார்க்குறான். பட் இந்த ஜிஎம்பிஎஸ் லைசன்ஸ்னு இருக்குது. இது mobile communication by a satellite for users. அதை வந்து இன்னும் அவனுக்கு கொடுக்கல. ஆனால் கத்தியை காமிச்சிக்கிட்டே இருக்கிறாரு ட்ரம்ப்பு. அதனால் கொடுத்தாலும் கொடுத்துருவாரு. இன்டர்நெட் மார்க்கெட்ஸ் வந்து ரைப் ஃபார் டிஸ்ரப்ஷனு. ஸோ அதனால் காம்படிஷன் பயங்கரமாக ஏறும். ஏர்டெல்லுக்கும் ஜியோக்கும் ப்ரெஷர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. சரி, சரியான போட்டி இருக்குது, அதில் உள்ளே விட்டாங்கன்னா, நம்ம அது மாதிரி உள்ளே விட்டார்னா ட்ரம்ப் ஆக்குவதற்கு நம்ம நன்றி சொல்லணும்.
டாடா மோட்டார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹைட்ரஜன் பவர்ட் ஹெவி டியூட்டி ட்ரக்கை ஃபஸ்ட்டு இறக்கியிருக்காங்க. ஸோ இருபத்தி நாலு மாதத்தில் ட்ரையல் ஓடிட்டே இருக்கும். இந்த மாதிரி truck with various configurations and payload capacity launch பண்ணிட்டாங்க. முந்நூறுலேருந்து ஐநூறு கிலோமீட்டர் ரீஃபியூலிங் இல்லாமல் ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறச்ச பெரிய டெவலப்மெண்ட் கடைசியில் வச்சுருக்கிறேன் உங்களுக்கு. ஹீரோ மோட்டார் கம்பெனியை டபாலில் first floor loses top spot. அதாவது டோட்டலாக எல்லா sales including exports, two wheelers and electric scooters. Honda motor company நம்ம ஜப்பானில் ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருக்கோம். நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வண்டி எட்டு பர்சன்ட் இறங்கியிருக்கு. டிவிஎஸ் மோட்டார்ஸ் நாலு லட்சத்தி மூவாயிரம் வண்டி ஒம்போதரை பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏன்னா எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் one lakh twenty three thousand விற்றுருக்காங்க. Hero motor corp third place three lakh eighty eight thousand பதினேழரை percent இறங்கியிருக்கு. இது ஏன் இறங்கியிருக்குன்னா அவங்களுக்கு எக்ஸ்போர்ட்டே கிடையாது. இதுதான் மெயினு. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்கலை, அதனால ஹீரோ மோட்டார் கார்ப் ததுங்கிறதோம். பஜாஜ் வந்து fourth place two lakh ninety nine thousand units விற்றுருக்காங்க, one point six percent. Bajaj எப்போதுமே ப்ராஃபிட் பார்ப்பாங்க, டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டாங்க. எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இருபத்தாறு பர்சன்ட் ஏறி இருக்குது. இ ஸ்கூட்டர் வந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் ஏறி இருக்குது month on month. Year on year ஏறி இருக்கிறதுனால இவங்க மார்க்கெட்டில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஓலா பலூன் காற்று தான். இதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆர்பிஐ வந்து மா சிஆர்ஆர் ரேட்டை கட் பண்ணி லிக்விடிட்டி ப்ரெஷரை குறைக்கணும். நீங்கள் பார்த்துக்கு டாலராக விற்றுட்ருக்கீங்க, இந்த டாலர் ரூபா வருதா மார்க்கெட்டை விட்டு வெளில எடுக்கிறீங்க, அதனால ஒரு ப்ராப்ளம் இருக்குது. கொஞ்சம் வந்து மகா கும்பனாலேயும் ஆயிடுச்சுன்னு சும்மா சொல்கிறாங்க. மெயினாக வந்து ஆர்பிஐ டாலர் விற்றது தான் பெரிய ப்ராப்ளம்மு. அண்டு ஃப்ரெஷ் டெபாசிட்ஸ் வரமாட்டேங்குது. அப்படியே மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து கேஷில் இருக்கிற டெபாசிட்டு சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட்டாக தான் வருது. அதனால் நீங்கள் வந்து ஃப்ரெஷ் டெபாசிட்ஸ் வந்து நான் ரீட்டைல், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் போடுறாங்க. அதனால் சிஆர்ஆர் கட்டு முதல்ல கொண்டு வாங்க, முடிஞ்சால் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுங்கன்னு. இதோட இம்பேக்ட் ரூபா ப்ரெஷரில் இருக்கும், இன்னும் டாலர் சேல்ஸ் வரும், கோல்டு விலை மேலே போகும். இதுதான் இன்டர்பிரிட்டேஷன். இன்னைக்கு ஹிஸ்டாரிக் டே. ஹீரோ மோட்டார் மூணாவது இடத்துக்கு இறங்கிடுச்சு. அதனால தான் சேல்ஸும் ஷேர் ப்ரைஸும் இறங்கியிருக்கு. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரீம் வேல்யூ பார்க்கறதுனால கன்சிடர் பண்ணலான்னு சொல்கிறேன். டிவிடெண்ட்டு ஈல்டே நாலு பர்சன்ட் கிடைக்கும். இன்னொன்று, இது கே ஷேப் ரிகவரியை காட்டுது. ஏன்னா டிவிஎஸ் மோட்டார்ஸும் ஹோண்டாவும் ஹை எண்ட் பைக்ஸும் விற்கிறாங்க. ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு ரிலீஃபு. இந்த ரிலீஃப் எவ்வளோ நாள் தாங்கும்னு பார்ப்போம். ட்ரம்ப் பாகவதரை பார்த்துட்டே இருங்க பைனாகுலரால், என்ன சொல்லுவாருன்னு தெரியல. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நாங்கள் வந்து ரெண்டு யூடியூப் சேனல் ரெகுலராக அப்லோட் பண்ணுறோம். ஒன்று வந்து பைசா போல்தா ஹை ஹிந்தி, ஹிந்தி பேசுகிறவங்க அந்த ஹிந்தி சேனலை பாருங்கள். அதே மாதிரி மணி மாட்டுலூன்னு ஒரு Telugu channel வச்சுருக்கோம். ரெண்டு நாளாக எட்டு நிமிஷம் வீடியோ போடுறோம். அதுக்கு முன்னாடி செவரல் ஷார்ட்ஸோட ட்ரை பண்ணோம். நல்ல வரவேற்பு இருக்குது. உங்களுக்கு தெலுங்கு தெரியும்னா அந்த தெலுங்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கேயும் பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. லிங்க்கை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.